Hello friends, Mango T.V Bomma channel தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். என்ன ஜான் இது, நம்ம கடைக்கு போயிட்டு வரக்குள்ள என்ன நடக்குறீங்க? அம்மா தான் எங்கே? ரோஸ், ரப்பன்சல், தம்பலினா, அசோக் சுந்தரி இவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்க? அப்பா வேறு எங்கள் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. என்னடா இது, இந்த சேகர் வேற சொல்ல சொல்ல பேச்சு கேட்காம இன்னுமே ப்ராஜெக்டை பண்ணியிருக்கான். ஏண்டா அவனை மீட்டிங் போகணும், கான்ஃபரன்ஸ் போகணும் ஃபர்ஸ்ட் அவனுக்கு. ஏண்டா சேகரை இருடா, நல்லா ரெண்டில் ஒன்று கேட்குறான் உனக்கு. என்ன மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணி வச்சிருக்கான். ஐயோ, இந்த மாதிரி ப்ராஜெக்டை நம்ம ப்ராஸ்கிட்ட காமிச்சா அவ்வளோதான், சொடப்பல் ஆகிடும் கடை, நல்லா ஜவ்வா சொடப்பல் ஆகிடுமே. என்ன இது அப்பா தன்னுக்குள்ளே இதை பேசிக்கிறேன். அப்பா என்னப்பா நடக்குறீங்க? நீங்கள் என்னன்னா லேப்டாப் லாக் பண்ணிட்டு இருக்கீங்க? மற்றவங்களாம் எங்கே போயிட்டாங்க? நம்ம கடைக்கு போயிட்டு வரக்குள்ள என்ன நடக்கிறீங்க? ஐயோ, அட ஏன் கேட்குற வைஷ்ணவி, மற்றவங்களாம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. வைஷ்ணவி கோயில் போயிட்டு வந்திருக்காங்களா? எங்கேயோ கூட்டின்னு போய்க்கலாம், நானும் போய்க்கலாமோ? ஆ, நீ வந்திருக்கணும் அதுக்கு முன்னாடியே. ஸ்ரீமான் ஸ்ரீமதி அம்மாலாம் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க தெரியுமா? ஓ, ஸ்ரீமான் ஸ்ரீமதி அம்மாலாம் வந்தாங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்கெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்தாங்க, அவங்களாம் போயிட்டாங்க. நான்லாம் ஒர்க்கில் இருந்தேன்ப்பா, நான் வரலான்னு தான் நினச்சேன். உடனே அதுக்குள்ளே என்னோடய ஃப்ரெண்டு சேகர் கூப்பிட்டானா, சொன்னா நான் அப்படியே இருந்துட்டேன். மற்றவங்களாம் போக சொல்லிட்டேன். அவங்க இன்னும் கோயிலேருந்து இன்னும் கொஞ்சம் நிமிஷத்தில் வந்துடுவாங்கண்ணா. பசிச்சுன்னா வந்துட்டு அந்த பனானா எடுத்து சாப்பிடுங்க. ஐயோ தீண்டு போச்சா? ஆமால, ரோஸ் எடுத்து சாப்பிட்டால. ஓகே, அப்போ உங்களுக்கு எதுவுமே கிடையாது, நீங்கள் இங்கேயே இருக்க வேண்டியதான். ஃபியாரா வேறு டின்னர் வந்துட்டு கொஞ்சம் தான் சமைச்சு வச்சுருக்காளே, அவ்வளோ ஒன்றும் ஃபுல்லாக ஒன்றும் சமைக்கல சரிங்களா? ஃபுல்லுத்துக்கும் வந்து சமைச்சிடுவா, அவள் வந்துடுவாண்ணா, அப்போ வெயிட் பண்ணுங்கண்ணா. சரிங்கப்பா. அம்மா நீங்கள் வந்துட்டீங்களாம்மா? போங்கம்மா. நீங்கள் வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் கோயில் கூட்டின்னு போகாமல் நீங்கள் கோயில் போயிட்டீங்களாமே. ஆமாம், பசங்க எங்கே? நீங்கள் மட்டும் இருக்கீங்க? பசங்க எல்லாமே பின்னாடி வந்துருக்காங்க வைஷ்ணவி. கமான் வைஷ்ணவி, என் மேலே என்ன கோமா இருக்கியா? கமான், ஸ்டாப் it. இன்னும் சைல்டிஷாகவே இருக்கே நீ இன்னும். ஓகே, நீ நான் என்ன பண்ணுறது? நீங்கள் இன்னும் ரெண்டு பேரும் கடைக்கு போய் வந்துட்டு 1 ஹவருக்கு மேலே ஆச்சு. நீங்கள் மட்டும் வந்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களையும் கூட்டிகிட்டு போய்ப்போம். ஓகே பரவாயில்ல, இப்போ எல்லாரும் என்ன வந்துச்சு? ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நான் டின்னர் எல்லாம் சமைக்க வேண்டியிருக்கு. ஸ்ரீமான் ஸ்ரீமதி அம்மா வந்து கோயில் வந்து கூப்பிட்டாங்க இல்லையா, அதுலேருந்து போட்டபடி போட்டே அப்படியே கோயிலுக்கு வந்தாச்சே. ஸோ நான் கிச்சன் போய் நான் சமைக்கிறேன், நீங்கள் அது வரைக்கும் ஏதாவது பண்ணிட்டுருங்க. ஓகே ஜோன் அண்ட் வைஷ்ணவி அக்கா, நீங்கள் ஒரு வழியாக கடையில் வந்துட்டீங்களா?
ஓ ரோஸ்.
அட நான் உங்ககிட்ட கேட்கணும், கோயில் போயிட்டு வந்துட்டீங்களா ஒரு வழியா? என்னையும் கூட்டின்னு போயிட்டா நல்லா இருந்திருக்கும், ஆனால் நம்மளும் லேட்டாக இருந்திருக்கும். சரி ஓகே, ஏன் உன் முகம் ஒரு மாதிரியா ஏதோ அதிர்ச்சியான சம்பவத்தை பார்த்த மாதிரியே இருக்கே. ஏய் என்ன நினச்சி கோயில சொல்லு. ஏய் என்னமோ நீ பார்த்து வந்திருக்க, என்னன்னு சொல்லு. பரவாயில்ல சொல்லுடி. நோ ஐ கார்டில் நான் சொல்ல மாட்டேன், it's a surprise.
என்னது சர்ப்ரைஸா? ஏன் எங்க போற? பெட்ரூம் போய் தூங்க போறியா? ஏய் நீ தப்பிக்கவே முடியாது ரோஸ், நீ என்ன ஆனாலும் சரி இந்த உண்மையை சொல்லியே ஆகணுமே. அடி பாவி, தூங்குற மாதிரி நடிக்கவா செய்யற? விடு வைஷ்ணவி, அவடா சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டுக்கால, அப்புறமா நான் கேட்டு சொல்லிக்கிறேன். நீ பேசாம போய் தூங்கு போ. பா ரோஸ் தூங்கிட்டுக்கால. எப்பா நீங்களும் உனக்கு சப்போர்ட் பண்றீங்களோ? இங்க பாருங்க, நான் கண்டிப்பா கண்டுபிடிப்பேன். அம்மா உங்க தானே இருந்தாங்க, ரோஸ் சொல்ல நானா என்ன? நான் அம்மாட்ட கேட்க போறேன். ஆமா இந்த பசங்களா, ஏய் ரோஸ் நீ உண்மை சொல்லாட்டி பரவாயில்ல, பசங்களா எங்க மற்ற பசங்களா என்ன போயிட்டாங்க, நீ மட்டும் வர? ஏய் நடிக்காட, நடிக்கிற மாதிரி பண்ணிட்டுக்கானா? சொல்லு உண்மைய சொல்லு, மற்ற பசங்களா எங்கன்னு சொல்லு. ஐ மீன் அக்கா, மட்ட எல்லாமே வந்துட்டு விளையாட போயிருக்காங்க. அசோக் சுந்தரி மட்டுமா வருவாளே? அசோக் சுந்தரி மட்டும்தான் வருவாளா? அவ மட்டும்தான் வருவாளா? சரி, அப்ப அவகிட்ட உண்மையை தெரிஞ்சுப்பேன். அவ உண்மையை சொல்லுவா. வெரி குட் கேர்ள் அவ தான், அவ தான் உண்மையை சொல்லுவா. உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ நிம்மதியாக கொரட்டு விட்டு தூங்கிட்டே இருன.
நான்
ஓகே அக்கா. வைஷ்ணவி அக்கா, என்னை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க போறீங்க. என்னை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, ஒரு சீக்ரெட்டான விஷயம் என்னை பற்றி அட நான் சொல்ல மாட்டேன். அசோக் சுந்தரி, நீங்கள் அசோக் சுந்தரி கிட்ட நீங்கள் கேட்டால் கூட அவ கூட சொல்ல மாட்டா. ஓகே, நான் அவர்கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லி வச்சுக்கேன். ஹா ஹா ஹா. என்ன அசோக் சுந்தரி வந்துட்டியா? ஒரு நிமிஷம் நில்லு, எங்கே போகிற? அதுக்குள்ளே என்ன அவசரம்? ஒரு நிமிஷம் நில்லு, இங்கே வா. ஏன் ரோஸோட ஃபேஸுமே அடிச்சியாக சந்தோஷமாக இருக்கா? கோவில் அப்படின்னு பெருசாக பாட்டா? எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஏய் எங்கே அமைதியாக போயிட்டே இருக்க? நான் கேள்வி கேட்டுருக்கேன், நீ என்னன்னா ஒன்றும் தெரியாமல் போயிட்டு இருக்க. ஏய் நெல்லு நெல்லு, ஏய் தப்பிக்கவே முடியாதுண்ணே, இங்கே வா, ஏன் இங்கே வா, ஒழுங்கா சொல்லு. சொல்லல என்ன உனக்கு? சொல்லு, சொல்ல போறியா இல்லையா? இல்லாட்டி நான் வந்து அம்மாட்ட சொல்லிவே பார்த்துக்கோ. சொல்லு சொல்லு, என்ன நினச்சி சொல்லு. நீ யாரும் சொல்லுவேன்னு பார்த்தா நீயும் இந்த மாதிரி பண்ணிருக்கியா? ஒழுங்கா சொல்லிடு, எனக்கு எல்லாம் தெரியணும் இப்போ, சொல்லு. அடு அக்கா, அவங்களுக்கு வந்து தெரியுமா என்ன சம்பவம் நடந்துச்சுன்ட்டு? நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. நான் மகிஷாசுர மர்த்தினிடா. ரோஸ், நீ எதிர்காலத்துல நீ நிறைய சம்பவங்களை நீ பார்க்க போற. அது உன்னோட வாழ்வியலோட உயர்வுக்கும் ரொம்ப உதவும். இந்த ஸ்கூல் டூர்ல, அந்த ஸ்கூல் டூர்ல, அந்த ஸ்கூல் டூர்ல.
ஏய், இவ்வளோ சம்பவமா நடந்திருக்கு. ரோஸ்க்கு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடக்க போகுடா. அதுல என்ன ரோஸ் நிறைய விஷயங்கள் கற்றுக்க போறாளா? அது அவளோட வாழ்விற்கு உயர்வு தருமா? என்னென்னமோ நீ சொல்ற, எனக்கு சுத்தமாக புரியலப்பா. என்னமோ நீ சொல்லிக்கோ. சரி சரி, இப்போ நீ சொல்லிட்டல, உண்மைதானே அது? இல்லாட்டி வேறடா சொல்லிட்டிருக்கியா? அட போங்கக்கா, நான் உண்மையதான் சொன்னேன். சரி ஓகே போ, நீ பியானோ வாசிச்சிக்கோ, என்னமோ பண்ணிக்கோ போ, நான் டிஸ்டர்ப் பண்ணல. வச்சுக்கலான்னு பார்த்தா இந்த Vyshnavi அக்கா எல்லா உண்மையும் வாங்கிட்டாங்க. சரி, நம்ம இந்த பியானோவை வாசிக்கலாம்.